வணக்கம் நேயர்களே. இந்தியாவில் பெரிய நிறுவனமான ரிலையன்ஸ் தொடர்ந்து அந்த கம்பெனியை வாங்கிட்டாங்க, இந்த கம்பெனியை வாங்கிட்டாங்க, வெளிநாட்டில் போய் ஹேம்லீஸை வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள்ல ரிலையன்ஸை வந்து வாங்கிட்டே இருக்காங்க, ரிலையன்ஸ் கம்பெனி வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து செய்தி பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லா நிறுவனங்களும் அந்த ஒரு ஷாப்பிங் ஸ்ப்ரீல இறங்கியிருக்காங்க. ரீஜனல் லெவலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கம்பெனிகள் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிடுறது அப்படின்னு ஐடிசி, பிரிட்டானியா மாதிரியான பெரிய கம்பெனிகள் எல்லாம் இப்ப களம் இறங்கியிருக்காங்க. இப்போ சின்ன சின்ன நிறுவனங்கள் மேல ஏன் அவங்க கண்ணு வைக்கிறாங்க? அப்ப சின்ன சின்ன நிறுவனங்கள் என்ன ஆகும், என்ன நடந்துட்டு இருக்கு இந்த எக்கானமில? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். முதல்ல அப்ராட்ல போய் நிறைய கம்பெனிஸை வந்து ரிலையன்ஸ் வாங்கினாங்க. அது வந்து ஒரு ஒரு நியூஸாவே இருந்துட்டு இருந்தது, அவங்க ஒரு மாதிரி ஷாப்பிங் ஸ்ப்ரீல இருக்காங்க அப்படின்னு. இப்போ பார்த்தா எல்லா கம்பெனியுமே வந்து சின்ன சின்ன கம்பெனிஸை வாங்குறது அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். பெரிய கம்பெனி இன்னொரு பெரிய கம்பெனி அக்வயர் பண்றதை புரிஞ்சுக்க முடியுது, அவங்க எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க. சின்ன கம்பெனியை வாங்குறாங்க அப்படின்னா அது எப்படி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன?
இது மோஸ்ட்டாக வந்து ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸில் நடக்கும்.
ம்.
அது அப்படின்னா வந்து பிராண்டட் ஸ்நாக்ஸு, இல்லாட்டா வந்து அந்த ஏரியாவில் ஒரு குட்டி பிராண்ட் இருக்கும், அந்த பிராண்ட் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இது மாதிரி சப் ரீஜனல் பிராண்ட்ஸ் இருக்கும். அந்த ரீஜனில் அது பெரிய பிராண்டாக இருக்கும். நேஷ்னல் ஃபுட் பிரிண்ட் அவங்களுக்கு இருக்காது. இந்த நேஷ்னலில் வந்து வேறு ஆள் பெருசாக இருப்பான்.
ம்.
ஸோ இப்போ முந்நூறு ஆள் என்ட்ரி ஆகும்போது அந்த நேஷ்னல் ஆளை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு இவன் குட்டி குட்டியாக இருக்கிற லோக்கல் பிராண்டெல்லாம் வாங்கி முழுங்கி டக்குன்னு வால்யூம் கொண்டு வந்துடுவான். இதில் வந்து இன் ரீசன்ட் டைம்ஸ் வந்து ஐடிசியும் டாட்டாவும் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இப்படி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணுறது ஐடிசியும் டாட்டாவும். இவங்கள பார்த்து சூடு போட்டுக்கின்றது தான் ரிலையன்ஸு. பட் ஐடிசியும் டாட்டாக்கும் என்ன அட்வான்டேஜ்னால், இவங்கெல்லாம் consumer focus company, B to C.
Completely ம்.
Tata B to பியும் இருக்குது, but has evolved into a B to C company.
ம்.
அவங்களோட ட்ரஸ்ட்டுங்கிற பிராண்ட் நேமை யூஸ் பண்ணி டாடா ஸ்டீலும் டாடா மோட்டார்ஸும் பி டு பியாக இருந்ததை கார்பன் ஆரம்பித்து பி டு சி ஆகி வாட்சு, ட்ரெஸ்ஸு, சென்ட்டு, சோப்புன்னு எல்லாம் போய் சோப்பை விற்றுட்டாங்க.
ம்.
எல்லாத்தையும் கொண்டு போய் பி டு சியில் ஆக்கிட்டாங்க.
வீட்டோட கதவு வரைக்கும் இப்போ டாடா ஸ்டீல் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
அதான் பி டு சி கம்பெனியாக மாறிடுச்சு.
ம். ம்.
நல்லா புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு.
ம். ம்.
பிஸ்னஸ் டு கன்சியூமர் கம்பெனியாக மாறிடுச்சு.
ம். ம்.
அந்த பிராண்ட் நேம் இருக்கிறதுனால அவங்களுக்கு ட்ரஸ்ட்டுங்கிற ஃபேயரு இருக்குது.
ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து டாடா டீ அப்படின்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்.
இது வந்து ஃபின்லேன்னு ஒரு ஃபேமிலிக்கு வந்து சவுத் இந்தியாவில் நிறைய எஸ்டேட்ஸ் இருந்தது. ஃபின்லே இந்தியா விட்டு வெளில போகிறச்ச யார்கிட்டையாவது கொடுக்கணுங்கிறதுனால ஃபின்லே ஃபேமிலிக்கு ஜேஆர்டியை தெரிஞ்சதுனால டாடா டீ, டாடா ஃபின்லேன்னு ஆரம்பிச்சது கம்பெனி.
ம்.
டாட்டாவும் ஃபின்லேயும் ஜாயிண்ட் வெஞ்சர். ஃபின்லே இவங்க ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. டாடா டீ ஆகி அதை அப்படியே விட்டு வச்சுருந்தார்.
ம்.
அது டீ எஸ்டேட் வச்சுருந்தார், அவ்வளோதான்.
இது நீங்க அந்த ஆல்ஃபா ரோமியோக்கு சொன்ன கதை மாதிரி தானா சார்?
ஆமாம்
இவாக்கோக்கு நீங்க ஒரு கதை சொன்னீங்கல்ல, அதே மாதிரி தெரிஞ்சிருக்கு யாருக்கையாவது கொடுக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல. ஓகே.
ஆமாம் அவங்கள வந்து நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே வந்து முன்னாடியே எயிட்டீன் செஞ்சுரியிலேயே இந்த மகாராஜாட்டேருந்து ஸ்பெஷல் பர்மிஷன் பர்மிஷன் வாங்கின டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
எஸ்டேட்டுக்குள்ளேயே ப்ரைவேட் டேம் வைக்கிறதுக்கெல்லாம். இந்த ஃபின்லே கேரளாவில் ஏதோ எஸ்டேட் இருக்குது, அந்த எஸ்டேட்டு பாட்டுக்கு நடத்தின்னு இருந்தாங்க.
ம்.
கிருஷ்ணகுமார்னு ஒரு மேனேஜரை ரத்தன் டாட்டா அதில் போட்டோன்னே அவர் கண்ணன் தேவன் டீன்னு ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணார்.
ம். ம்.
பிடி உஷாக்கு ஃபஸ்ட்டு பிராண்ட் அது. அவங்க ஓடி போய் பிடிப்பாங்க, பிராண்டாச்சு.
பயங்கர ஃபேமஸான பிராண்டு.
அதை வந்து ப்ரூக்பாண்ட் டீயை வந்து டீ கடையில் காலி பண்ணதுக்காக போட்ட பிராண்ட் அது. அதுதான் ஃபஸ்ட்டு அந்த கம்பெனி ஒரு பிராண்டட் கம்பெனியாக மாறிடுச்சு. இப்போ எஸ்டேட்டெல்லாம் தனியாக ப்ரைவேட்டாக மாற்றி அது பிராண்டட் கம்பெனியாக மாறிடுச்சு.
ம்.
டாடா டீ சக்ஸஸ்ஃபுல் ஆனோடனே அந்த ஆள் வெளிநாட்டில் போய் டெட்லின்னு வேர்ல்ட்ஸ் செகண்ட் லார்ஜஸ்ட் பிராண்டை வாங்கி அது உலகத்திலேயே ஒரு பெரிய டீ கம்பெனி ஆக்கிட்டான். அந்த டீ எஸ்டேட்டோட சில காஃபி எஸ்டேட் வந்தோடனே டாடா காஃபின்னு ஒரு கம்பெனி இருந்து அது டாடா டீயோட இப்போ மர்ஜ் ஆகிடுச்சு.
ம்.
எயிட் ஓ கிளாக் காஃபின்னு வெளிநாட்டில் போய் ஒரு காஃபி கம்பெனி வாங்கி டீ காஃபி பிராண்டாக மாற்றினாங்க. அதே சமயத்தில் ஹிமாலயன் வாட்டர் அப்படின்னு ஒரு தனி கம்பெனி இருந்தது. ஹிமாலயாவில் ஒரு ஸ்ப்ரிங்குலேருந்து தண்ணி கலெக்ட் பண்ணி பாட்டில் பண்ணி அவங்க விற்றுன்னு இருந்தாங்க.
ம்.
அது ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி, அதையும் இவங்க வாங்கிட்டாங்க.
ம்.
So it became Kannan Devan tea from their own estate, then Tetley, then eight o'clock coffee, then they bought the Himalayan.
Himalayan.
இன்னொரு எனர்ஜி ட்ரிங்க் வாங்கினாங்க.
ம்.
அதை கோகோ கோலாக்கு பல மடங்குக்கு விற்றுட்டாங்க. Four times the cost cocoa கோலாக்கு விற்றுட்டாங்க. So இதெல்லாம் பண்ணாங்களா. அதுக்கப்புறம் திலீப் டிசோசான்னு ஒரு மேனேஜரை கூட்டின்னு வந்தாங்க.
ம்.
அவன் என்ன சொன்னான், நம்ம கன்சூமர் கம்பெனி ஆகிடலான்னு. ஸோ பெப்சியோடு சேர்ந்து நொரிஷ்னு ஒரு ட்ரிங்க் ஒன்று போட்டாங்க. ஒரு சின்ன டம்ளரில் சோடா குடிக்கிறது லான்ச் பண்ண ட்ரிங்க், அது என்னாச்சுன்னு தெரில இருக்கு. அப்புறம் டாட்டா காப்பர்னு ஒரு தண்ணி தண்ணி குளுக்கோன் தண்ணி, அது இன்னும் இருக்கான்னு தெரியாது.
டாடா குளுக்கோ தானே சார் சொல்கிறீங்க? ம். ம். இருக்கு. டாடா குளுக்கோ இருக்கு. டாடா அந்த காப்பர் நீங்க சொல்ற அந்த ஒன் லிட்டர் வாட்டர் இருக்கு, இருக்கு, இருக்கு.
காப்பர் பாட்டிலே லான்ச் பண்ணிட்டான்.
ஆமா.
இப்போ இவன் கன்சியூமர் கம்பெனி ஆகிட்டானா. இந்த ஃபேப் இந்தியா வந்து ஆர்கானிக் டீ எல்லாம் விற்றுட்டு இருந்தான், அந்த பிராண்டையும் வாங்கிட்டான்.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணான், இன்னும் சிங்லி அப்படின்னு ஒரு சைனீஸ் இருந்தது, அதை வாங்கிட்டான்.
சைனீஸ்.
பிஸ்லரியை வாங்க ட்ரை பண்ணான், விலை ரொம்ப ஜாஸ்தி கேட்டதுனால அது பிஸ்லரியை வாங்க.
இப்போ ரீசெண்டாக அது
So he is just growing by acquisition to become a big F M C G company.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக
கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே அங்கே ஏதாவது கிடச்சா அதை வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிறது.
டிஃபன் காஃபி ரேஞ்சில்.
ஆமாம், அதோட என்ன பண்ணிட்டான், ஸ்டார்பக்ஸு இந்தியாவுக்கு வந்தோன்னா அது எத்திக்கல் கம்பெனின்னு ஹார்வர்ட் ஷுல்ட்ஸ் இருந்ததுனால அவனோட சேர்ந்து டைஅப் பண்ணி நேராக காஃபி கம்பெனிக்கு போயிட்டான்.
ம்.
One day it will become profitable. So high end coffee company இன்றைக்கி ஏர் இந்தியாவில் அந்த இடத்துல அதுலேருந்து தான் காஃபி போகும். ஸோ This is தான் இப்படி தான் how they construct.
ஸ்டார்பக்ஸ். ம்.
இதையே ஐடிசி பண்ண ஆரம்பித்தான். சன்ட்ராப் ஆயில் ஆரம்பித்தான், அதை விற்க வச்சிட்டாங்க அவங்கள.
ம்.
அப்புறம் ஹோட்டல் போட்டான், சன்ட்ராப் ஆயில் போட்டான். அப்படி பார்த்துட்டே இருந்தான். ஒன்று ரெண்டு சாவ்லான் வாங்கினான், சன்ரைஸ் வாங்கினான், அப்புறம் ஒரு மட்டன் கம்பெனியை வாங்கினான், ஒரு யோகா பார் கம்பெனியை வாங்கினான்.
ம்.
அவனும் இதே மாதிரி வாங்கிட்டே இருந்தான். ஹிந்துஸ்தான் இந்த டாலர் ஷேவிங் கம்பெனின்னு ஒன்று அமெரிக்காவில் இருந்தது.
ம்.
ப்ராக்டர் அண்ட் கேம்பிளுக்கு அவன் பெரிய சேலஞ்சாக இருந்தான் கில்லெட்டுக்கு. அதை யூனிலீவர் வாங்கினான். அதை பார்த்து இந்தியாவில் பாம்பே ஷேவிங் கம்பெனின்னு ஒருத்தன் வச்சுருக்கான். இன்னும் அவன் விற்கலை.
ம்.
அவனை என்றைக்காவது எவனா ஒருத்தன் அக்வயர் பண்ணுவான். ஸோ எங்கெல்லாம் ஒரு லோக்கல் பிராண்ட் இருக்கோ அதை அக்வயர் பண்ணுவாங்க. ஐடிசி வந்து ஒரு நேச்சுரல்ஸ்னு ஒரு ஜூஸ் பிராண்ட் இருந்தது, ஸ்ரீலங்கன் நேச்சுரல், அதை வாங்கிட்டான்.
ஆமா. ம். ம்.
அப்படி வச்சு தான் ஜூஸ் பிராண்டில் என்டர் ஆகிருக்கான். ஸோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக they will enter.
I think it's real.
ரியலுங்கிறது வந்து டாபரோட பிராண்டு, இது நேச்சுரல்ஸ்.
ம். நேச்சுரல்ஸ். ஆ.
ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கிட்டே போவாங்க. ஸோ ஈச் கம்பெனி, இது நான் ரெண்டு கம்பெனி தான் சொன்னேன், டாடா ஐடிசி. இந்தியாவிலேயே பிக்கஸ்ட் டேக் ஓவர் இது மாதிரி ஆனது வந்து தம்ஸ் அப்னு ஒரு பிராண்ட் இருந்தது. அதுதான் இந்தியாவில் number one brand. Thums Up, Gold Spot, Limca, இது மூணும் ஒத்தன்ட்ட இருந்தது. ரமேஷ் சௌஹான்ட்ட, அவன்கிட்ட தான் பிஸ்லரி தண்ணியும் இருந்தது.
ம். ம்.
இந்த கூல்ட்ரிங்க்ஸை வந்து அவன் கோகோ கோலாவுக்கு நைன்டீன் நைன்ட்டீஸ்லேயே ஒரு ஹெவி ப்ரைஸுக்கு விற்றான். அவன் லிம்காவை காலி பண்ணிட்டான், கோல்ட் ஸ்பாட்டை காலி பண்ணிட்டான். தம்ஸ் அப்பை இன்னும் காலியே பண்ண முடியல. ஏன்னா கோகோ அதுதான் India's largest Coke brand even today. So எவ்வளோ ட்ரை பண்ணியும் தம்ஸ் அப் அவனால் கொல்ல முடியலன்னொன்னே தம்ஸ் அப்பையே கோகோ கோலா ஒரு பெரிய பிராண்டாக மாற்றிட்டாங்க.
அது வந்து தன்னிகரற்ற ஒரு பிராண்ட் மாதிரி தனியாவே நிக்குது.
ஆனால் கோக்குக்கும் பெப்சிக்கும் பயந்துன்னு தான் ரமேஷ் சௌஹான் அதை விற்றான்.
ம். ஓகே.
அதுதான் இந்த ஃபஸ்ட்டு இந்த இதுக்கெல்லாம் வழி வழிகாட்டி அதுதான்
Okay sir. Fine. So அந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் சின்ன நிறுவனங்களை வாங்குறதுக்கான பேஸ்.
பேஸ். இது வந்து இந்தியாஸ் நம்பர் ஒன் பிராண்டு.
ம்.
கேம்பகோலா அந்த டீல் முடிக்கிறதுக்குள்ளே கேம்பகோலாவே செத்துருச்சு. இப்போ ரிலையன்ஸ் அந்த கேம்பாவை ரிவைவ் பண்ணி அவனால் ஓவர் நைட் எப்படி கொடுக்க முடியுதுன்னா, இந்த ஊரில் வந்து காளிமார்க் சோடான்னு ஒன்று இருந்தது.
ம்.
இங்கே நம்ம ஏத்தாப்பில் தான் இருந்தது, நம்ம ராயப்பேட்டா ஹை ரோட்டில் தான் ஆஃபீஸ் அதுக்கு, பவன்டோ.
பவன்டோ. ம். அது சொன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வந்துரும்.
அது வந்து ரொம்ப கம் புஷ் பண்ணி ஒரு கார்னரில் தள்ளி வச்சுருந்தான் அதை, காளிமார்க் சோடா பவன்டோன்னு அதெல்லாம்.
ம். ம்.
அது அப்படியே ஜஸ்ட் ஸ்ட்ரகிளிங். பட் அவன்கிட்ட எக்யூப்மெண்ட்லாம் இருந்தது. ஸோ கேம்பா என்ன பண்ணா, அவனுக்கு காசை கொடுத்து நீ கேம்பா பாட்டில் பண்ணு சவுத் இந்தியாவிலன்னு சொல்லிட்டான்.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் போய் முத்தையா முரளிதரன்ட்ட எலிஃபெண்ட்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதுவும் ஜோடா பண்ணுற கம்பெனி.
ம்.
அந்த ஜோடாவை பண்ண வச்சிட்டான். இப்போ இந்த பிரிட்டானியா இவன்லாம் என்ன பண்ணுவான்னா, ஸ்டாண்டலோன்னு ஒரு ஆள்கிட்ட போய் நீ எனக்கு பிஸ்கெட் பண்ணி கொடுத்தா அவன் பிரிட்டானியா பிஸ்கெட் போட்டு விற்பான்.
ம்.
இப்போ இந்த பாலாஜி வேஃபர்ஸ்னால தான் இதை நீ கேட்குற.
ம்.
பாலாஜி வேஃபர்ஸுங்க சிப்ஸில் ஒரு வெரி ஸ்ட்ராங் லோக்கல் பிராண்டு, அது லிஸ்டடு.
ம்.
இவங்க என்ன பண்ணாலும் அவனை காலி பண்ண முடியல. ஃபிர்தோ லேஸ் நம்பர் ஒன்று, இவன் சில மார்க்கெட்டில் number two, Bingo number three.
ம்.
So Bingo இதை கம்பெனி எப்படியாவது வாங்கிட்டான்னா he will catch up with Frito Lays.
ம்.
Chips இன்னும் அன்ஆர்கனைஸ் மார்க்கெட்டு.
ஆமாம் சார். இது என்னன்னா
இப்போ ஏ ஒன் சிப்ஸை ஒரு நாளைக்கு ஐடிசி ட்ரை பண்ணுவான் பாரு.
ம்.
கோயம்புத்தூர் ஏ ஒன் சிப்ஸை பிடிக்க பார்ப்பான்.
ம். ஓகே. இதில் என்னன்னா சார், இந்த பாலாஜி வேஃபர்ஸ் வந்து ஒரு சைடு வந்து ஐடிசி மாதிரியான நிறுவனங்கள்லாம் உள்ள பத்து பர்சன்ட் வாங்குறதுக்கு பார்த்துட்டாங்க. இவங்க பாலாஜி வேஃபர்ஸ் சைடு இருந்து வேற எதுவும் இன்வெஸ்டாரை கொண்டு வர முடியுமா?
ஆமாம். ஸோ ப்ரைவேட் ஈக்வி
கதேரா கேபிட்டல், பிரைவேட் ஈக்விட்டிஸ் எல்லாம் உள்ள கொண்டு வரதுக்கு பார்த்து.
அவனை கொண்டு வரான். ஏன்னா அவன்கிட்ட பணம் இருக்குது.
ம்.
ஏன்னா இவன் வந்து he does not the owner does not want to sell to I T C. நாளைக்கு ஐடிசிகிட்ட மாட்டிக்கி லாக் ஆகிட்டான்னா ஐடிசி பார்த்துனே இருப்பான், ஒரு சான்ஸை வச்சு அடிச்சிருவான்.
ம்.
இப்போ ஹீரோ மோட்டார் வந்து forty five percent of Ather வச்சுருக்கான்.
ம்.
ஏத்தர் எங்கேயாவது ஸ்லிப் ஆனானா ஏத்தரை முழுங்கி ஹீரோவோட டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ஃபைனான்ஷியல் மசில் வச்சு ஏத்தரை லான்ச் பண்ணுறோம். Ather is still trying to be a independent operator with Hero as being its biggest company.
ம்.
கொஞ்சம் சான்ஸ் கிடச்சிதுன்னா, கொஞ்சம் ஏதாவது ஒரு வீக் மூமெண்ட் வந்ததுன்னா ஏத்தரை அவன் முழுங்கிடுவான்.
Right sir. So Balaji wafers அப்படிங்கிற ஒரு சின்ன நிறுவனம் ஐடிசி கிட்ட மசில் காட்ட முடியுது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல சார்?
அந்த ஏரியாவில் பிராண்ட் பவர் தானே.
அதான். ம்.
அந்த ஏரியாவில் அவன் தான் பிராண்ட் வச்சுருக்கு.
ஸ்ட்ராங்கு.
நம்ம ஊர் மெட்ராஸ்னால் கிராண்ட் ஸ்வீட்ஸ்.
ம்.
பட் சரவணாவுக்கு அந்த பிராண்ட் இருந்தது. பட் அதை விற்கிறதுக்கு ரெடியாகிறதுக்கு முன்னாடி அவன் காலி ஆகிட்டான்.
ஸோ அதனால தான் ஒரு சில ரீஜனல் பிராண்ட்ஸ் பார்த்தா அந்தந்த ரீஜனுக்குள்ளேயே இருக்காங்க, எக்ஸ்பேண்டும் பண்றது இல்ல. ஓகே சார். ஸோ பெரிய நிறுவனங்கள் சின்ன நிறுவனங்களை முழுங்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனுக்கு பின்னாடி என்னென்ன நடக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.